ஒரு டேஸ்டியான கலவை poriyal செய்யலாமா? கலவை poriyal அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, முட்டைகோஸ், கேரட், beans இது மூணுத்தையும் நம்ம சேர்த்து செய்யறதுனால கலவை poriyal அப்படின்னு சொல்கிறேன் நான். இது வந்து செய்யறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதும். ஈஸியான recipe. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாணலியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் உளுந்து பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிடணும். பச்சை மிளகாய் தான் இந்த recipe க்கு வந்து முக்கியமானது. ஏன்னா நம்ம இதில் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த recipe க்கு முக்கியமே அந்த பச்சை மிளகாய் தான். அந்த காரம் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு லைட்டாக முட்டைகோஸ் சேர்த்துட்டா அது மேலே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டைகோஸ், கேரட், beans இதெல்லாம் முடிஞ்ச வரையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு வெந்துடும். அதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடணும். அதுக்கப்புறமா அதுலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, நிறையா ஊற்ற வேணாம், கொஞ்சமாக போதும் வேகிறதுக்கு மட்டும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. நமக்கு பத்து நிமிஷத்தில் காய்கறிகள் நல்லாவே வெந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சு குக் பண்ணுங்கள். நமக்கு காய்கறிகள் வெந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் டச்சே வந்து தேங்காய் துருவல் தான். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொத்தமல்லி நமக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்தால் லைட்டாக தூவிக்கோங்க, நிறைய சேர்க்காதீங்க. நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருந்ததுனால நிறைய சேர்த்துட்டா அந்த ஃப்ளேவரே மாற்றிடும். நீங்கள் இருந்தால் லைட்டாக தூவிக்கோங்க, இல்லைனாவும் நீங்கள் வந்து சேர்க்காம இருந்தாலும் இந்த poriyal வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முக்கியமானது வந்து நமக்கு வந்து பச்சை மிளகாவும் தேங்காய் துருவல் தான். இது சேர்த்தாவே நமக்கு poriyal வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.